அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று நாற்பத்தி மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு ஐராவதக் கஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு ஹராவதேத்தன கால ஸ்ரீமதுநாதீ தீர்ங்கரபரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்தன கால ஸ்ரீ மதுநாதீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்தீபூர்வமந்திரமேரு ஐராவதேத்திர வனகாலீ மதுநாதநாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபூர்வமந்திரமேரு ஹைராவத வதமான கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராபூர்வ மந்திரமேரு ஹைராவதேத்தன காலஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ரார்த்திபூர்வமந்திரமேரு ஹைராவதேற்ற வன கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் தீப கிரீம் புஷரார்த்திபூர்வமந்திர மேரு ஹைராவதேத்தன சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபூர்வமந்திரமேரு